ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் MLA கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரத்தில் தனியார் மகாலில் மாவட்ட, ஒன்றிய, நகர், பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா AN Raghu, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா மற்றும் திமுக நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளில் உள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கையை நடத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காதர் பாஷா முத்துராமலிங்கம் MLA, Tamil Nadu அரசின் 4 ஆண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறுவதுடன் அரசின் திட்டத்தால் பயன்பெற்றவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். 4 தொகுதிகளில் 4 லட்சம் உறுப்பினர்களின் சேர்க்கை 3ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு கழகத் தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் பத்திரிகையாளர்கள், ஊடகவியல் நண்பர்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை அறிவித்திருக்கின்றார். அந்த இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1374 பூத்துகளிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளோடு பொதுமக்களை சந்தித்து தமிழ்நாடு ஓரணி இணைய வேண்டும் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்க இருக்கின்றோம். எங்களுடைய நிர்வாக அமைப்புகளும் பொதுமக்களை சந்தித்து கழக அரசு 4 ஆண்டு காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக செய்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி அவர்களை இயக்கத்தில் உறுப்பினராக சேர்ப்பதற்காக முன்னெடுப்போம். கண்டிப்பாக குறிப்பாக மகளிரிடத்தில் அது அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. நான் கடந்த 2 தினங்களாக ஒரு பகுதியாக செல்கிறேன். செல்கிற இடமெல்லாம் மகளிர்கள் அமோகமான வரவேற்பை நம்முடைய மாண்பு முதலமைச்சருக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை, வரவேற்பு திட்டம் என்ன?
மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லாத விடியல் பயணம் போன்ற திட்டங்களை வரவேற்கின்றார்கள். இளைஞ பெண்கள், இளைஞரிடத்தில் தமிழ் புதல்வன், நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம் அவரிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கின்றது.
எவ்வளோ உறுப்பினர் சேர்க்கிற மாதிரி?
நம்முடைய மாவட்டத்தில் ஒரு தொகுதிக்கு 90,000 என்ற இலக்கு எடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக 4 லட்சம் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணி செய்துள்ளோம்.
திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக எப்படி இருக்கு?
பிரகாசமாக இருக்கிறது. எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டம் என்பது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வென்றெடுத்தது. இந்த முறையும் 4 தொகுதிகளை வென்றெடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.